நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றும் நாளையும் அதன் பிறகு புதிய ஒரு வருடத்திற்குள்ளே நாம் செல்லப் போகிறோம். பொதுவாகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை மெய்மனதோடு ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருமே இந்த இறுதி நாட்களில் மூணு நாள் நாலு நாள் அப்படியே உபவாசத்திலே காத்திருப்பார்கள். அதிலும் ஊழியக்காரர்கள் அத்தனை பேருமே இந்த ஆண்டு இறுதி நாட்களிலே உபவாசத்தோடு ஜெபிப்பார்கள். தேவனுடைய சமூகத்திலே உபவாசத்தோடு நாம் ஜெபித்து இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த காரியங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்தவும், நம்முடைய வாழ்வில் நாம் செய்ய தவறின காரியங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே மன்னிப்பு எடுக்கவும், இனி என்னென்ன காரியங்கள் நம்ம கவனமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானங்களை கொண்டு வரவும் இந்த நாட்களை பயன்படுத்துவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த நாட்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனமாய் இன்றைக்கும் நாளைக்கும் வருகிற இந்த செய்தியை தொடர்ந்து கேளுங்கள். சங்கீதம் நாற்பதாம் சங்கீதத்திலே முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இந்த முப்பதாம் தேதி ஆண்டவருடைய சமூகத்திலே பொறுமையுடன் காத்திருங்கள். அவசரப்பட்டு விடாதிருங்கள். நல்ல நேரம் எடுத்து இந்த முப்பதாம் தேதி குடும்பமாக கூட நீங்கள் சாப்பிடாமல் தேவ சமூகத்திலே அமர்ந்திருங்கள். உபவாசத்தோடு ஜெபிங்க. இல்லையா சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க விரும்புகிற நீங்கள் நேரம் எடுத்து ஒரு இடத்திலே போய் அமர்ந்து கொண்டு எந்த இடர்பாடு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஆண்டவர் மோசேயினிடத்திலே சொல்லும் பொழுது, நீ மலையில் என்னிடத்தில் வரும் பொழுது ஒருவரும் மலையின் அடிவாரத்தில் காணப்படக்கூடாது, ஆடு மாடு கூட அங்கே மேயக்கூடாது, அமைதலாயின் சமூகத்திலே காத்திருக்க வேண்டி. இதான் கற்றுக் கொடுத்த பாடம். அது கடவுளின் வழிமுறை. சங்கீதக்காரனாகிய தாவீது அதை தன் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி அதனுடைய ரிசல்ட்டை அவர் பார்த்ததுனால அவர் அதை சட்டமாய் எழுதி வச்சிருக்கிறார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இதான் சாட்சி, இதான் வேதத்தின் வழிமுறை. கர்த்தருக்காக நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறது என்பது நேரம் பார்த்து டைம் குறித்து அலாரம் வச்சு காத்திருக்கிறது அல்ல. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருங்கள். நேரம் போயிட்டே இருக்கட்டும், நேரத்தை குறித்து கவலை இல்லை. ஏன்னா இந்த வருடம் முழுவதும் நாம் நடந்து வந்த பாதையிலே மேடுகளும் உண்டு, பள்ளங்களும் உண்டு. நான் தவறே செய்யல ஆண்டவரே, ஜனவரி ஒன்றிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் நான் உம்முடைய வசனத்தின்படி தான் கரெக்டாக நடக்கேன்னு சொல்கிற நீதிமான் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை. அதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சில வாலிபர்கள் பல தவறுகளை செய்து செய்து மன்னிப்பெடுத்து மன்னிப்பு கேட்டு அப்படியே வந்து கொண்டே இருக்கிற சகோதரர்கள் ஒரு ஒரு கட்டத்தில் அப்படியே விரக்தியாக போயிடுறாங்க வாலிபர்கள். ஐயோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் மட்டும் ஏன் இப்படி விழுந்து விழுந்து எழுந்துக்கிட்டு இருக்கிறேன், அப்போ நான் நல்லவன் இல்லை, என்னால் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ முடியாது என்று அநேகர் பின்வாங்கி போய்விடுகிறார். அந்த வாலிபர்களுக்கு நான் சொல்கிறேன், எல்லாருமே அந்த வழியில தான் நடந்து வராங்க. நீ நினைச்சிருக்கிற பெரிய பெரிய அந்த ஊழியர்களுமே விழுந்து எழுந்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நூறு சதவீதம் பரிசுத்தவான்னு இந்த உலகத்தில் வாழும் பொழுது எவரும் தன்னை குறித்து சொல்ல முடியாது. பரிசுத்தமாகவே வாழ்ந்த ஒரே ஒரு ஆள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இந்த பூமியில். ஆனால் அவர் கூட இந்த சத்தியத்தை சொல்லும்படி தான் ஒரு வாலிபன் ஓடி வந்து நல்ல போதகரே அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு சொன்னார், என்னை நல்லவன் என்று நீ சொல்வானேன், பிதா ஒருவர் தவிர நல்லவன் ஒருவன். அப்போ இயேசுநாதர் கெட்டவரா? இல்லை இல்லை. இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நூறு சதவீதம் நல்லவர்கள்னு நீங்கள் யாரையும் சொல்ல முடியும். அங்கே போகும்போது தான், இங்கே இருக்கும்போது இயேசுநாதர் அளவுக்கு நம்ம பரிசுத்தமாக வரணும். ஸ்கேல் வந்து ஆண்டவர் தான். பரிசுத்தத்துக்கு, அன்புக்கு, மன்னிக்கிறதற்கு எல்லாத்துக்குமே ஸ்கேல் வந்து இயேசுநாதரை போல. ஆக கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி மாதம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். அந்த எண்பத்தி ஐந்தாவது வருடம் இன்றைக்கு கரெக்டாக நாற்பது வருடங்களுக்கு முன்பு டிசம்பர் மாதம் வந்த பொழுது எங்களை ஒரு ஏழை ஊழியக்காரர் ஒருவர் எங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். அவர் ஆண்டவரோடு பேசுகிறவர். எங்களை வழிநடத்தி கொண்டு வந்த அந்த அருமையான ஊழியர் இருபத்தி ஏழாம் தேதி சொன்னார், எல்லாரும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும், மூன்று நாட்கள் புசியாமலும் குடியாமலும் நம்ம ஜெபம் பண்ணி எங்கே போகலாம்? அப்போ டிசம்பர் மாதம் குற்றாலம் போவோம்னு சொல்லி அங்கே ஒரு அறை வாடகைக்கு எடுத்து மூன்று நாட்கள் தேவ சமூகத்திலே பொறுமையோடு காத்திருந்தோம். மூன்று நாட்கள் உலகத்தை மறந்து, சுற்றுப்புறங்களை மறந்து, ஆளுக்கு ஒரு ரூமில் அப்படியே உட்கார்ந்து ஆண்டவரிடத்தில் பொறுமையாய் காத்திருந்தோம். ஒரு நாள் முழுவதும் பாவ அறிக்கை செய்து, வருடம் முழுவதும் நாங்கள் நடந்து வந்த பாதையில், ஏன்னா அந்த ஜனவரியில் தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ புதிய புதிய அனுபவங்கள், எத்தனையோ மேடு பள்ளங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட அறிக்கை இடுகிறோம். நல்ல காரியங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த மாதிரி தவறி எழுந்த காரியங்களுக்கு ஆண்டவரிடத்தில் மனஸ்தாபப்படுறோம், அழுறோம், ஆண்டவர்கிட்ட அறிக்கை இடுகிறோம். இப்படியே ஒரு நாள் முழுசும் ஓடிட்டு மறுநாள் அதே போல் காலையில் முதல்ல நாங்கள் எல்லாரும் கூடி பாட்டு பாடி ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அதன் பிறகு எல்லாம் தனித்தனியாக ஜெபம் பண்ண போயிடுவோம். பிறகு ராத்திரி எல்லாரும் ஒன்று கூடி மறுபடியும் ஜெபம் பண்ணுவோம். அப்புறம் படுக்கைக்கு போயிடுவோம். தூக்கம் வராது, வயிற்றுல சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை, தூக்கம் வராது. படுக்கைக்கு போன பிறகு சிலர் தூங்குவாங்க, சிலர் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்பவும் எங்களோடு இருந்த நண்பர்கள் சிலர் விடிய விடிய ஜெபம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அப்படியே தேவ சமூகத்திலே காத்திருந்தோம். ரெண்டாவது நாள் ஜெபங்கள் எல்லாம் போச்சு. ஆண்டவர் எங்களோடு இடைபட ஆரம்பித்தார். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ரெண்டாவது நாள் மத்தியானத்துக்கு மேலே நாங்கள் ஜெபிக்க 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 பல காரியங்களை திருக்காட்சிகளாகவும் அசரீரி வார்த்தைகளாகவும் உள்ளார்ந்த அனுபவங்கள் இன்ஸ்பிரேஷனாகவும் ஆண்டவர் எங்களோடு உணர்த்த ஆரம்பித்தார். சில காரியங்கள் இதுக்கா ஜெபம் பண்ணுங்க, இதுக்கா ஜெபம் பண்ணுங்க, இதுக்கா ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக நடத்தினார். ஏன்னா சாயங்காலம் நாங்கள் ஒரு நேரம் அப்படி எல்லாரும் ஒன்றா கூடி பேசுவோம். இன்னைக்கு பகல் முழுசும் ஜெபம் எப்படி இருந்துச்சு, என்னென்ன வெளிப்பாடு, ஆண்டவர் உங்கள்கிட்ட என்ன பேசினார், எல்லாத்தையும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுவோம். அதில் பார்த்தா ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு விதமாக ஆண்டவர் பேசியிருந்தார். மூணாவது நாளாச்சு. ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருந்த பொழுது ஆண்டவர் எங்களை பரிசுத்த வாழ்க்கையை குறித்தும் வசனத்தை கை கொண்டு வாழ்வதை குறித்தும் ஆண்டவருடைய பாதத்தில் நம்ம காத்திருப்பதை அவர் எவ்வளவு எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்தும் ஆண்டவர் எங்களோடு பேசினார். அந்த காலங்களில் இப்படி வாக்குத்தத்தத்தை வாங்கணும், வாக்குத்தத்தத்தை கேட்கணும், அதெல்லாம் யாருமே எதையுமே செய்ததில்லை. எங்களை நடத்தினவங்களும் அப்படி சொல்லலை. ஆனால் ஒரு காரியம் சொல்லுவோம். ஒரு புது நோட்டு, புது வருஷத்துக்கு ஒரு ஒவ்வொரு வருஷம் ஒரு நோட்டு போட்டிருப்போம். அந்த நோட்டில் அவர் சொல்லுவார், இந்த bible இல் உங்களுக்கு தெரிஞ்ச வாக்குத்தத்தங்களில் ஏழு வாக்குத்தத்தத்தை எழுதுங்க, உங்கள் இருதயத்தை தொட்ட வார்த்தைகள், நீங்களே ஒரு ஏழு வாக்குத்தத்தத்தை எழுதுங்க பார். நாங்கள் ஒரு ஏழு வாக்குத்தத்தத்தை எழுதுவோம், அவற்றை காமிப்பவர் பார்ப்பார். சரி, இந்த வாக்குத்தத்தங்களுக்காக வருகிற புதிய வருடத்தில் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள். இந்த வாக்குத்தத்தங்களிலே கொடுக்கப்பட்ட நிபந்தனைகளை நிறைவேற்ற ஆரம்பிங்க. வாக்குத்தத்தத்தை ஞாபகம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த வாக்குத்தத்தங்களுக்கான நிபந்தனைகளை ஞாபகம் வச்சு அதை கை கொள்ளுங்கள். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் நீங்கள் கை கொள்ள கை கொள்ள கை கொள்ள அந்தந்த வாக்குத்தத்தங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்தந்த வாக்குத்தத்தங்களுக்குள்ள ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
bible இல் ஒரு வசனத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆரம்பத்தை இப்போ சொல்கிறது இல்லை, ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, என் கிரியைகளை குறித்தும் என்னுடைய வார்த்தைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் அப்படின்னு. அதை ரொம்ப பேர் தமிழ் bible ஐ மட்டும் படிக்கிறவங்க தமிழ் bible ஐ படிச்சுட்டு அவருக்கு நம்ம கட்டளை கொடுக்கணும் போல அப்படின்ட்டு இயேசுநாதரை வேலைக்காரன மாதிரி நம்ம எஜமான் மாதிரி கட்டளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வசனம் மூல மொழியில் எப்படி இருக்குன்னா, என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் என்னுடைய வார்த்தைகளை குறித்தும் எனக்கு நீ கட்டளையிடுவாயோ, அப்படி இருக்கு அந்த வசனம். அற்ப பதர் நாம நாம அவருக்கு என்ன கட்டளை போடுறது? அவர் கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தா போதாதா? ஆகவே வருஷ கடைசியில் நீங்கள் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை சோதித்து பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய ஜெபம், உம்முடைய பாதத்திலே நான் காத்திருக்கிற அந்த ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அப்படியே இருக்கிறதா? நான் இந்த வருஷம் வளரல, ஆவிக்குரிய ரீதியாக நான் வளரல, ஜெபம் அதிகரித்திருக்கிறதா? நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஜெபம் குறைந்து கொண்டே வருகிறதா? நான் பின்வாங்கி கொண்டே இருக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் இன்று இரவு தேவ சமூகத்திலே கருத்தாய் நீங்கள் காத்திருங்கள். உங்களை ஆராய்ந்து பாருங்கள். என் ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ரொம்ப பேர் அவங்க ஒன்றும் ஜெபிக்கிறது இல்லை, அவங்க ஒன்றும் bible லாம் ரொம்ப வாசிக்கிறது இல்லை, ஆண்டவருக்காக எந்த வேலையும் செய்யறது இல்லை. ஆனால் ஆண்டவர் ஏன் எனக்கு இதை தரவில்லை? நான் கேட்டதெல்லாம் ஆண்டவர் ஏன் கொடுக்கல? ஆண்டவர் எனக்கு நஷ்டத்துக்கு மேலே நஷ்டத்தானே தர்றாரு அப்படின்னு ஆண்டவர் என்னமோ இவங்களுக்கு கொடுக்க கடனாளியாக இருக்க மாதிரி ஆண்டவரை குறை சொல்லுகிற பிள்ளைகள் இன்றைக்கு இளம் தலைமுறையில் பெருகிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் உடைய பாதத்தில் நான் ஆண்டவருக்கு என்ன செய்தேன்? நான் ஆண்டவருக்காக என்னை அர்ப்பணித்திருக்கிறேனா? நான் ஆண்டவருடைய பாதத்தில் குறைந்தது ஒரு மணி நேரமாவது காத்திருக்கிறேனா? நான் ஆண்டவருடைய பாதத்தில் பொறுமையாய் காத்திருக்கிறேனா?
ஜெபமே பண்ணுகிறது இல்லை. ரொம்ப பேர் பெந்தெகோஸ்தே திருச்சபையார் ரொம்ப பேர் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் பாஸ்டருடைய வார்த்தையை கேட்டு அப்படியே அந்த வார்த்தையை குறிப்பெடுத்து அன்னைக்கு ஆவியில் நிரப்புறது தான். அப்புறம் அடுத்த வாரம் பாஸ்டர் பார்த்துக்கிடுவார். இடையில ஒரு நாள் எப்படி ஹவுஸ் விசிட் வருவார், அன்னைக்கு ஆவியில் நிரப்பிடுவாங்க. இவ்வளவுதான் ஆண்டவருடைய காரியங்கள் அவங்க இருக்கிறது. சரி, பெந்தெகோஸ்தே சபைகள் தவிர மற்ற கிறிஸ்தவர்களாவது ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறாங்களா? இல்லை இல்லை. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் வரணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் வரணும், ஆண்டவரை சிக்குன்னு பிடிப்பாங்க அந்த டைமில். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். தேவைக்கு மாத்திரம் ஆண்டவரிடத்திலே வருகிற மக்கள் ஒரு பெருங்கூட்டம் இருக்காங்க. ஆனால் எனக்கு அருமையானவர்களே, இந்த வருஷத்தின் இறுதியிலே இன்று இரவு சங்கீதம் நாற்பது ஒன்றை உங்கள் வாழ்க்கையில கவனமாக எடுத்துக்கொண்டு, என்னுடைய ஜெப வாழ்க்கை இதுவரைக்கும் ஜெபிக்கலையா, இந்த வருஷத்தின் கடைசியில தீர்மானம் எடுங்க. வருகிற வருடம் நான் தேவனுடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திருப்பேன், பொறுமையோடு காத்திருப்பேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்திலே காத்திருக்கிற அந்த அனுபவம், அதற்காக ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவோம். இந்த வருஷத்தின் கடைசி பகுதியிலே ஆண்டவரே, உமக்காக நான் பொறுமையோடு காத்திருக்க எனக்கு உதவித்தார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறவராக, எங்களை ஆசீர்வதிக்கிறவராக, எங்களை வழிநடத்தி வருகிறவராக இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வருடம் முழுவதும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பின்தங்கி இருக்கிறோமா, அதே நிலைமையில் இருக்கிறோமா, வளர்ந்திருக்கிறோமா என்று இன்று இரவு நாங்கள் தியானிக்க போகிறோம். எங்களை பரிசோதனை செய்து கொள்ளப் போகிறோம், தற்பரிசோதனை செய்ய போகிறோம். ஆண்டவரே, எங்களை நீர் உணர்த்துவீராக, உணர்த்துவீராக. பொறுமையோடு காத்திருக்க போகிறோம். எங்கள் ஜெப வாழ்வை மறுபடியும் மீட்டெடுக்க. Thank you, thank you Lord. மறுபடியும் எங்கள் ஜெப வாழ்க்கையை மீட்டெடுக்க உதவித்தார். கிருபை எங்களோடு இருக்கட்டும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.